இதில் பார்த்தோம்னா வண்ணா பண்ண சிவன் கோயில் இருக்கு பாருங்க. பார்த்தோம்னா முன்னுக்கு வந்து மெனோரா தியேட்டர் இருக்கும். இப்போ ஒரு இயங்குறையில் அது ஸ்டைலிஷ் மாரண்டு புதுசாக திறந்துக்கணும்னு நினைக்கிறேன். புது வாசல் என்ன?
ஆறாம் ஆண்டு
ஆ ஓகே ஓகே. இது வந்து பெரிய பில்டிங் ஒன்று கட்டினோம். என்ன பில்டிங்னு எங்களுக்கும் தெரியாது. கட்டி கொண்டிருக்கணும், பல வருஷங்களாக கட்டி கொண்டிருக்கணும். அதில் பார்த்தோம்னா நாச்சிமார் கோயில். இதால் போனோம்னா நாங்கள் இதில் வந்து சேல்ஸ் போட்டிருக்கணும் பாருங்க. வேறு பேரும் போடுங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் பார்.
பார்
இதில் பாருங்க வேறு செம்மையாக இருக்குது பாருங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பெயிண்ட் அடிப்பு நடக்குது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணலுக்கு எங்கே நிற்கிறோம்? ஹீல்ஸுக்கு முன்னால் நினைக்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி வந்து யாழ்ப்பாணத்துல படிக்கிட்டு கே கே எஸ் வியாதை வந்து மருதாமடம் வரைக்கும் போக போகிறோம். அதில் வந்து நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அந்த வீதியில் வந்து என்னென்ன இருக்கு எல்லாம் வந்து காட்டி கொண்டு போக போகிறோம். என்ன
யாழ்ப்பாணத்துல பிஸியான ரோட்.
பிஸியான ரோட்டாக இருக்குது. நாங்கள் அதை காட்டி கொண்டு போகிறோம். நிறைய பேருக்கு வந்து எங்கெங்க என்னென்ன இருக்குது, இந்த வீதியில் என்னென்ன இருக்குன்னு தேடிக்கொண்டிருப்பீங்க. அதில் வந்து தேடிக்கொண்டு இதில் இருக்கலாம். நீங்களும் வந்து தேவையானதில் வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். போய் வந்து ஹீல்ஸ்லேருந்து ஆரம்பித்து மருதாமம் சந்தி வரைக்கும் காட்டிக்கொள்வேன். நீங்களும் பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பார்த்துட்டு வேறு எதுவும் வீதிகள் எதுவும் காட்டணும்னாலும் நீங்கள் காணொலியில் சொல்லிக்கலாமே. கமெண்ட்ல சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்த காணொலியில் வந்து அதில் போட்டுக்கொள்ளலாம்.
அப்புறம் அந்த வீட்டோடங்கிற சொல்லிலாம் பிரச்சனை இல்லையே.
அதில் சொன்னாலும் தயவு பண்ணி அதிலையும் வந்து போட்டுக்கொள்வோம். மற்ற ஊர்களில் சுற்றி பார்க்கறதுனால நீங்கள் சொல்லிக் கொள்கிற மாதிரி இருக்கும். மற்ற காணொலி சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்களா, லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க இப்போ காணொலிக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஹீல்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ ஹீல்ஸ் இப்போ அதில் பார்த்தோம்னா அபான்ஸ் இருக்குது பாருங்க. இதில் ஸ்டான்லி ரோடில் விசேட விலை கழிவாம் அறுபது வீதம் அப்படிங்கால வந்து நிறைய இதுகள் வந்து கடைகள் வருது பாருங்க. ஹார்ட்வேர் எல்லாம் எக்கச்சக்கமாக வருது. பைக் பார்ட்ஸுகள், எலக்ட்ரானிக் ஐட்டங்கள். இதில் வந்து செலோன் வங்கி இருக்குது பாருங்க. நாங்கள் ஸ்டான்லி வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய கடைகள் இருக்குது. எல்லாமே வந்து காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் டயலாக் இருக்குது, ஆஃபீஸ் இதில் டயலாக். அதாவது பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது பக்கத்துலேயே. அது எங்கால வீக் ஒன் ஐடி பார்க்கண்டு அது வந்து எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த கடைகள் இருக்குது. நிறைய ஹெச்பி வேர்ல்ட், மற்ற பிஓசி இருக்குது. இங்கே பாருங்க. இதில் பிஓசி முன்னுக்கு நாளை ஐடி, மற்ற வைகே பிளாசா, மற்ற டயலாக் அண்டு ஃபோன் ஷாப். நான் காணொலிகள் போடுற நாங்கள். அதுக்கு முன்னுக்கு நேஷன் ட்ரஸ்ட் பேங்க் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு என்எஸ்ஆர் பில்டிங் இருக்குது. அது வெட்டிங் ஹால் இருக்குது. அதுக்கு கீழே சிங்கர், சிங்ககிரி, எஸ்எல்டி மொபிட்டல், மற்ற ஸ்ரீநதியா எல்லாமே இருக்குது. இது வின்சென்ட் சந்தியில் பார்த்தோம்னா இதில் டபுள் பெட்ரோல் செட். இதில் பாருங்க, ரெண்டு பெட்ரோல் செட் இருக்குது.
டெஸ்லா
டெஸ்லா ஸ்டார்லிங் என்ன
எல்லாரும் ஸ்கின்னே இப்போ இந்தியா மாதிரி
இங்கே வந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு தாங்க. எங்களை பாருங்க.
விளம்பர போட்டுலாம் பார்க்க வலிக்கிறாங்க கலிக்காங்க.
ம் இங்கே பாருங்க, நிறைய கடைகள் வருது. ரெண்டு கடையும் தெரியுறதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதுல இருந்து கேட்டுக்கொள்ளலாம். மற்ற வந்து நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. என்ன மாதிரி இந்த வீதி அப்போ இருந்தது, என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி இருக்குது, அதில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நாங்கள் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். வந்து இப்போ நாங்கள் வலப்பக்கம் திரும்ப போகிறோம்.
முத்தாஸ் கடை சந்தி இதை சொல்லுவோம். இதில் நாங்கள் இப்போ வலை பக்கம் திரும்பி காட்டி கொண்டு போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் தூரம் போக நிறைய பூக்கடைகள் வரும். இந்த ஒரு கொஞ்சம் இருக்கு வண்ணார் வண்ண சிவன் கோயில் வரைக்கும் போய்க்கலாம். கொஞ்சம் நிறைய பூக்கடைகள் வந்து கொண்டிருக்கும். இதில் எல்லாம் அந்த மிது நேச்சுரல்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே காணொலி போட்டிருந்தேன். நான் அப்படியே நிறைய பேரும் பாருங்க. இதுக்கு தான் கிருஷ்ண பவனும் விஷ்ணு பவன் என்ன விஷ்ணு பவன் சைவ கடை வந்து வந்து அந்த நல்லா இருக்கும் சருவா தானே.
நல்ல பரோட்டாவும் சாம்பாரும் சூப்பராக இருக்கும்.
இதில் பார்த்தோம்னா வண்ணா பண்ண சிவன் கோயில் இருக்கு பாருங்க. இதுக்கால போனால் நாங்கள் கஸ்தூரியார் வீதி இந்த சயின்ஸ் குளத்துக்கு போய் கொள்ளலாம். இதுல எல்லாம் அந்த ஜூஸ் எல்லாம் வந்து குடிக்கிறோம், மோர் ஜூஸ் எல்லாம் குடிக்கிறவ.
இதுல மோர் குடிக்கலாம்.
இந்த இதெல்லாம் நாங்கள் அந்த பஸ்ஸுக்கு வந்து நிற்கிறோம். அந்த உள்ளுக்கால ஓடி இந்த சயின்ஸ் குளால வந்து இதில் எண்பத்தாறு அதுக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். நாங்கள் வைத்தீஸ்வரா சந்தைக்கு போகலாம் வேணா. இது பாருங்க, இதுலேயும் ஒரு ஜூஸ் கடை இருக்குது.
இதுல ஒரு ஜூஸ் கடை இருக்கு.
மற்ற ஏஆர்சி இருக்குது. சேல்ஸ் போதுன்னு ஏ தொடர்ந்து பார்த்து கொண்டு போகிறோம். நீங்களும் பார்க்கலாம் என்ன வேணுண்டு. இதில் வந்து மெகா செராமிக்ஸ் மாலாண்டு இருக்குது பாருங்க.
பழைய லங்கா.
ஹெச்என்பி அசூரன்ஸ் இருக்குது. பழைய பழைய லங்கா டைல்ஸ் என்ன கே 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 ஸ்ட்ரீட்டில் சகல இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். மெதுவாக தான் நாங்கள் போய் காட்டிக்கொள்கிறோம். ஆகலும் மெதுவாண்டியில் ஓரளவு ஒரு ஸ்பீடில் வந்து போய் காட்டிக்கொள்கிறோம்.
நாங்கள் மெதுவாக போனால் இப்போ ஒரு மணி ஆகும்.
அதுதான் வீடியோ வந்து லெந்தாக போகும். இதில் வந்து ஒரு ஜிம் ஒன்று இருக்குது. இப்போ இதில் ஒரு குட்டி இதில் வந்து மெனோரா தியேட்டர் வேறு, மெனோரா சந்தின்னு சொல்கிறது. இதில் பார்த்தோம்னா முன்னுக்கு வந்து மெனோரா தியேட்டர் இருக்கும். இப்போ ஒரு இயங்குறையில் அது இதில்
அடுத்து என்ன போஸ்டர் வச்சுருக்காரு?
தெரியல, சந்தியில தான் நிற்கிறோம். என்ன போஸ்டர்னு தெரியல.
நாடு என்ன நாடு? மாநாடு மாநாடு.
இப்போ எங்களை வந்து மெனோரா சந்தி கடந்து போனோம் என்றால் நாங்கள் காணொலி பக்கத்தடியில் எடுத்து போட்டிருந்தோம் சமீபத்தில். மங்களா மெனோரா சந்தி தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்திலேயே வரும் பாருங்க மங்களா. இங்கே வந்து சேல்ஸ் போய் கொண்டிருக்கு, தீபாவளி சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. இதுக்கால இந்த ஒழுங்கு கிழமைனா விசிஎம்க்கு போகலாம். என்ன ரவி சார் இந்த டியூஷன் மேத்ஸ் படிக்கிறாங்களே, ஏஎல் மேத்ஸ் படிக்கிறாங்களே தெரியும். அதுதான். சரி, இங்கே போனால் விக்னா ஹோட்டல் இருக்குது. விக்னா ஹோட்டல் ஃபுட் ஆகும் என்ன. மற்ற ஜேபிஒய் ஃபேஷன் கிளப், ம் ஜேபிஒய் ஃபேஷன் கிளப் வந்து நாங்கள் வீடியோ போட்டு ஏற்கனவே நிறைய கடைகள் வந்து நாங்கள் வீடியோ போட்ட கடைகள்லாம் வந்து கொண்டிருக்கும்.
நாங்கள் உருப்படுறதுக்கு ரவிசரம் இருக்காங்க.
அதில் ஒரு ப்ரீ ஸ்கூல் என்ன ப்ரீ ஸ்கூல் ஒன்று இருக்குது. அப்படியே போக போக வந்து நிறைய இது இது அந்த கொஞ்சம் இதில் வந்து jaffna Hindu college அந்த இது வேறு. அப்படியே வந்து நிறைய கடைகள், இல்லை டிஜே ஃபார்ம், இதில் நிறைய கடைகள் அந்த பேர் நான் சொல்லாமையே போகிறேன். ஏஆர் ஃபேஷன் அது வந்து நிறைய இருக்குது. வேறு இதில் வந்து சொல்லி கொண்டு போகிறோம். நீங்கள் இதில் வந்து புதுசாக சன் ஸ்டைலிஷ் மால் வந்து புதுசாக திறந்துக்கணும்னு நினைக்கிறேன். கிட்டலியில் கேள்விப்பட்ட மாதிரி இருந்தது, நல்ல பரபரப்பாக போய் கொண்டிருந்தது. மற்ற எங்களை எவர்கிரீன் பிரிண்டர்ஸ் பிரிண்டர்ஸ் எல்லாமே அது பிறகு பாருங்க. ஸ்கூல் இப்போ தான் விட்டா போலையா? இப்போ நேரம் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஒன்று ஐம்பத்தஞ்சு விட்டு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பார்த்தீங்களா.
ஒன்றாம் ஒன்றாம் பத்து.
இதெல்லாம் jaffna ஹிந்து ஸ்கூல் வருது. இதுக்காக நாங்கள் திருப்பி நம்ம அந்த தொலைஞ்சு கால திருப்பினா ஸ்கூலுக்கு போய் கொள்ளலாம். அங்காலே மெயின் வாசல் இருக்கு இல்லைண்ணே.
ஓ இதுதான் மெயினாக பாவிக்கிறது.
இந்து கல்லூரி. ஓகே, இதில் இந்து கல்லூரி வீதி என்று போட்டிருக்கு பாருங்க. போலீஸ், டிராஃபிக் போலீஸ் எல்லாம் கிழமையில நிற்கணும். கொஞ்சம் சரியான க்ரௌடாக இருக்கு. ஸ்கூல் வர நேரம் இது சரியான க்ரௌடாக இருக்கு.
இது புது
ஆ இது புது வாசல் என்ன?
ஆறாம் ஆண்டு
ஆ ஓகே ஓகே பாருங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இந்த ஒழுங்கை காலை திரும்பி போனோம்னா நாங்கள் ஓட்டுமடம் சந்தி போய் அங்கால பொம்மை வழியோ சரி அங்கால ஆறு கால் மடம் அதுகளுக்கு வந்து போய் கொள்ளலாம். இதில் ஒரு ஜூஸ் கடை இருக்குது, நல்ல ஃபேமஸான ஒரு ஜூஸ் கடை
இது ஃபேமஸான கேரம்புலி சாப்பிடுற.
பாருங்க. ம் மற்ற வந்து இதில் ஒரு பில்டிங் ஒன்று காட்ட போகிறோம். நாங்கள் ஏஎல் படிக்கிற காலத்துல இருந்து கட்டி கொண்டிருக்கிறோம். அப்பா ஆ அதே பார்த்தேன்.
நேற்று யாரும் மீன்ஸ் போட்டிருந்தாங்க.
இதில் நீலாம்பரி ஹோட்டல் இருக்கு.
ஏஎல் இல்லை, ரெண்டாவது ஃபைனல் ஓயல் படிக்குது.
ஆ ஓயல் படிக்க நீலாம்பரி ஹோட்டல் இருக்கு பாருங்க. இதில் அப்படி இதில் ஒரு பெரிய ஒரு இது ஒன்று வரும். இது வந்து அந்த காலத்துலேருந்து கட்டுறாங்க கட்டுறாங்க கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது மில்லியன் மாதிரி எல்லாம் கழிச்சிருந்தாங்க.
அது விற்பனை விற்பனைக்கு ஒன்று போட்டு வந்துச்சு. அப்புறம் அதுல
அது வேறு ஏதோ. இது வந்து பெரிய பில்டிங் ஒன்று கட்டினோம். என்ன பில்டிங்னு எங்களுக்கும் தெரியாது. கட்டி கொண்டிருக்கணும், பல வருஷங்களாக கட்டி கொண்டிருக்கணும். இதில் வந்து தேரணி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சூப்பர் மார்க்கெட். நீங்கள் இந்த சந்தை கிட்ட வர்றீங்கள் என்றால் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த சந்தி என்ன சந்தி என்றால் கட்டாத சந்தி.
வேற சந்தையில கட்டல கட்டாய சந்தை
பாருங்க, இது கட்டாத சந்தி. இதுக்காக நாங்கள் இது சின்ன வெளி ரோட்டுக்கு போய் கொள்ளலாம். என்ன இது நாங்கள் போகலாம். எங்களை வந்து பார்த்தோம்னா இதுக்காக நாங்கள் ஆனைக்கோட்டை ரோட்டுக்கு போய் கொள்ளலாம்.
இந்த வாட்டில் ஃபேமஸ்
இந்த வண்டி கடை நாங்கள் இப்போ காணொலி போட்டிருந்தாங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். அதில் பார்த்தோம்னா அடுத்த மல்டி ஃபார்ம். அப்படி இதில் அந்த மல்டி ஃபார்ம் பக்கத்துலேயே எங்கே அந்த ஜுவனி கடையும் இருக்கும். அந்த பாருங்க இங்கே இருக்குது ஜுவனி டெக்ஸ் இந்த இது இதில் இருக்குது.
போட் வேற இல்லையே கொஞ்சம்.
ம் சரி, நாங்கள் அந்த காணொலி ஜுவனி வீடியோ போட வந்து காட்டியிருந்தாங்க. புது கடை ஒன்று இதை இப்போ வரைக்கும் இந்த சேல்ஸுக்காண்டி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல, சேல்ஸுக்காண்டி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்படியே போனோம்னா நாச்சிமார் கோயில் வரும். என்ன இப்போ Jaffna business dot com அது வந்து நிறைய இதுகள் இருக்குது. பார்சல் சர்வீஸ்கள் எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்குது. நல்ல ஒரு அரச மரம், சின்ன குட்டி கோயில்கள் இருக்குது.
அப்பா இங்க வரைக்கும் வேற
நல்ல ஒரு நிழலாக இருக்கு. ஏன்னா அடிக்கிற வைக்க இந்த மரங்களுக்கு கீழே போய் தான் நல்ல ஒரு நிழலாக இருக்குது.
குளிர்
இதில் பார்த்தோம்னா திவ்ய மகால் இருப்பாங்க, வெட்டிங்கள் செய்யக்கூடிய மாதிரி திவ்ய மகால். அப்படியே ஐஸ் டோக்கன் ஒன்று இருக்குது. டபுள் ஏ பேப்பர் கம்பெனியோ ஏ ஃபோர் சீட்டர்கள்.
டபுள் என்ன இந்த பேப்பர் கம்பெனி
இதில் வந்து யா இளைய தம்பி இந்து வித்யாலயம் இருக்கு இந்த ஒழுங்கேக்க.
ஒன்னார்
ஆ இதில் வந்து பாபிக்யூ அதுகள் இருக்கு போல இருக்குது. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, பேங்க் கொடுக்கும் சாப்பாடு கடை உண்டு. இப்போ போக எங்களுக்கு வந்து இதில் வந்து பழக்கடை ஒன்று வருது. மூன்று மாதுளை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா.
அந்த இது ஆப்பிள் பேப்பர்
ம் ம் எஸ்எஸ்ஒய் என்ஆர்சி கடை வந்து இதில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது. இந்த லொரி ஏன ம் இப்போ போக இங்கே இதுலேயும் ஒரு பழக்கடை வருது.
பழைய காலத்து டாட்டா மாதிரி
அப்படி இங்கால வந்து நாச்சிமார் கோயில் வரும் பாருங்க, அதையும் காட்டிக்கொள்கிறேன். இங்கே பக்கத்துலேயே மண்டபம் இருக்கேனே, நாச்சிமார் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் திருமண மண்டபமா. அப்படி எங்களை பார்த்தோம்னா நாச்சிமார் கோயில். இதால் போனோம்னா நாங்கள் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டிக்கு போய்க்கொள்ளலாம். முன்னுக்கு ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி அந்த இதுக்கு போய்க்கொள்ளலாம். இப்போ நேராக நாங்கள் கேகேசி தான் போகிறோம். ஒரு இடமே திரும்பையில கேகேசி தான் அப்படியே நேராக போய் கொண்டிருக்கோம்.
ஆட்கள் பார்க்கவே இப்போ ஸ்கூல் விட்ட டைம்
போய்க்க வர்றேன். ம் நல்ல ஒரு டிராஃபிக்காக இருக்குது. ஸ்கூல் விடுற நேரம் நல்ல டிராஃபிக், பின்னேரத்துலேயே நல்ல டிராஃபிக்காக இருக்கும்.
அஞ்சு மணி ஆகுது.
இதுல எல்லாம் பார்சல் சர்வீஸ்கள் எல்லாமே இருக்குது பாருங்க.
We do visa சர்வீஸாம் ஒன்று இருக்குது.
இன்னும் கொக்கிலுக்கு வேற இல்லையா?
ஓ, நாங்கள் இன்னும் கொக்கிலுக்கு வரையில. மற்ற வந்து இதில் நான் அந்த யாழ் சூப்பர் சேல்ஸ் என்ற ஒரு சேல்ஸ் கடை போட்டிருந்தேன் நான். பாருங்க, அப்படியே நாச்சிமார் கோயில் தாண்டி வரைக்கும் வந்து அந்த கடை வருது பாருங்க. இதில் பார்த்தோம்னா இதில் தான் யாழ் சூப்பர் சேல்ஸ் இருக்குது. இதுதான் அந்த சேல்ஸ் கடை. அப்படியே பார்த்தோம்னா யாழ் பெரிய குளம் மகா வித்தியாலயம் வந்துருக்குது.
அது மன்னார் பண்ண இது பெரிய குளம் அப்படியே.
ஓ, பெரிய குளம். இங்கால சாய் ஃபோட்டோகிராஃபி இருக்குது.
ஆனா நாங்க எல்லாம் jalpanam தான் சொல்றோம்.
ஸ்டூடியோ கலர்கள் வந்து நிறைய வருது. நாங்கள் இன்னும் வந்து இப்போ தான் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து தான் கொக்கிலுக்கு போக போகிறோம். என்ன இப்போதைக்கு அடுத்து வந்து அந்த திவ்யா சாரி செல்வா மகால் என்ன செல்வா மகால் அதுக்கிட்ட வந்தோடனே வந்து நாங்கள் கொக்கியில் இருக்க வந்துடுவோம்.
மூஸ்
எங்களை பார்த்தோம்னா நியூ செல்வா ஹோட்டல், அதுவும் ஏதோ வேலை நடக்குது. இந்த வெள்ளிக்கிழமை பூட்டு விட்டு முன்னுக்கு ஏதோ வேலை நடக்குது.
ஆட்டுக்கொட்டு
நல்ல ஆட்டுக்கொட்டெல்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் ஒரு முந்தைய ஒருக்கா சாப்பிட்டு இருந்தாங்க, அப்படியே நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன மாதிரி தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தோம்னா அந்த மூஸ் பிராண்ட் படியில் அந்த மூஸ் பிராண்ட் படியலுக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் சேர்த்து இந்த உடுப்பு வந்து சேல்ஸில் போட்டிருக்கு பாருங்க திவ்ய மகாலில். இது வந்து திவ்ய மகால் கோல். இதில் வந்து சேல்ஸ் போட்டிருக்கணும் பாருங்க. டிஜே எல்லாம் போட்டு பாட்டு போகுது. இதான் அது நண்பருக்கு வந்து காணொலி எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். வேணே இந்த இது காணொலி பார்க்க அவற்றையில் வந்து jaffna தன்ஸ்லேயும் வந்து அந்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தோம்னா செல்வா பேலஸ் இருக்குது. இதில் மூன்று மண்டபம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய இதாக இருக்குது. செல்வா மகாலுக்கு வந்து செல்வா பேலஸ் எல்லாமே வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா கொக்குவிலுக்கு தான் வந்து நிற்கிறோம். கொக்குவில் தான் இந்த இதுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போய்கொண்டு கேட்க இங்கால வேற இவர் வந்து என்னது ஸ்டார் குரூப் என்ன ம் ஸ்டார் குரூப் நிறைய இது இருக்குது.
நிறைய பிராண்ட்
ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு. அப்படியே போக வந்து அம்மா இண்டஸ்ட்ரி இருக்குது. அப்படியே நிறைய இதுகள் வந்து கொக்குவிலுக்குள்ளே வந்து கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் கொக்குவில் சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நல்ல டிராஃபிக்கான ஏரியா, ஆக்சிடென்ட் ஸ்பாட் இனி இதெல்லாம் அந்த அந்த சந்தி வந்து திரும்புற சரியான ஒரு கவனமாக திரும்பணும். இல்லை குவளையம் இருக்குது.
நேற்று சும்மா சொர்ணோட அடிச்சு
ம் இந்த பெண்டில் வந்து திரும்புற தெரியாது அங்கால வெர்றாக்களுக்கு டப்புன்னு அடிபட்டு போவோம். இதை பார்த்தோம்னா புது பில்டிங் கொண்டு கட்டப்படுது. அண்ட் இதெல்லாம் நாங்கள் எடியூஸ் அந்த காணொலி போட்டிருந்தோம் நாங்கள் அந்த இது. இதுதான் அந்த கொக்குவில் சந்தி. இந்த சந்தி தான் கொஞ்சம் டேஞ்சர். இதுல என் ஸ்கூல் வர நேரம் சரியான டிராஃபிக்காக இருக்குது. இப்போயே செம்ம டிராஃபிக் தான்.
ஐயா நீ வீடியோ பிடிச்சி கொண்டு வரா பின்னுக்கு நிறைய பேர் ஸ்லோவா வேற வந்தா வீடியோல அம்பிட்டு பின்னுக்கு அப்போல இருந்து ஒரு அக்கா வரான் எனக்கு
ஆ நாங்கள் வரதாமடம் மட்டுமே போக போகிறோம்.
அங்க மட்டும் ஒரு கல்லாம் வருவாங்க.
ஒரு இங்கே பார்த்தோம்னா கொக்குவில் சனசமூக நிலையம், இந்த ஸ்கூல் எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து பிரைமரி எல்லாம் சேர்த்துருக்கேனே அப்படியே.
இது சைவ கிடையாது,
ம் சைவ சரவண பவன் இவங்க போக மாட்டாங்கன்னு முந்திட்டேன்.
பார்த்தா வெளியே
இதில் கொக்குவில் இலங்கை வங்கி இருக்கு பாருங்க. எங்களை போனோம் என்றால் அப்படியே நிறைய இதுகள் தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். கொக்குவில்ல கட்டுமான வேலைக்கு ஆட்கள் தேவையா, யாரும் பார்த்தீங்கன்னா வந்து சேரலாம்.
கட்டுமான வேலைக்கு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்
கொக்குவில்ல வந்து இப்படி போட்டிருக்கு போடணுண்டு. அங்கே பானிபூரி நிறைய இதுகள் வந்து கொண்டே இருக்கு அப்படியே லைனுக்கு.
பிஸியான
இதுலேயும் குவளையம் இருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தாங்க இதுலேயும் இருக்கு குவளையம். இதான மார்க்கெட் என்ன கொக்குவில் மார்க்கெட் இருக்கு. மார்க்கெட்டுக்கு இதில் அதுக்கு முன்னுக்கு ஒரு பழக்கடை, இங்கே ஒரு பாத்திர கடைகள், முன்னுக்கு கொக்குவில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு பாருங்க. அப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போறேன்.
கொக்கின் சந்தைக்கு ஆட்கள்
ம் இது இந்த சந்தி என்ன சந்தின்னு சொல்கிறது? குளப்படி சந்தியாக என்ன. இப்படி நாங்கள் தாண்டி வரைக்கும் வந்து இதில் வந்து ஒரு நீல கட்டுறம் பெறும். இதுதான் அந்த ஆட்சி மரவழி பொரியல் கடை. இங்கே இந்த நீல கட்டுறம், இந்த நீல கட்டுறம் தான் ஆட்சி மரவழி பொரியல் கடை. இப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னா பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது, செல்வி நகையாகம், அது பேக்கிங் பேக்கரி எல்லாமே இருக்குது.
டியூஷன் வர போகுது.
இதுக்கெல்லாம் இந்த பிஸியான டியூஷன் இருக்கு இல்லைங்க. ஏன்னா இந்த ஒழுங்கா இங்கே இருக்கு அகரம். இதுலாம் சும்மா சனமாக இருக்கும். பின்னே இதில் இன்னும் கொஞ்சம் இதில் வந்துடும். விட்டுட்டு போயிருக்க சனம் இருக்காது. டியூஷன் முடியக்க தான் அந்த சனமாக இருக்கும். சரியான க்ரௌடாக இருக்கும். நான் கொப்பிலெல்லாம் தனியாக காணொலியெல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் எங்கள் சேனலில் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ வீதியை தான் காட்டி கொண்டு போகிறோம். ஸ்கூல் படியில் ஹெல்மெட் தேவை இல்லையோ?
குடிக்க மாட்டாங்க. ஆனா விழுந்தா மண்டை உடையுமே.
மண்டாவுடையும் அதுவும் மண்டை பொறுப்பு, சொந்த செலவில் செய்து கொள்கிற மாதிரி. ஓகே.
ஹெல்மெட்டை கூட பாதுகாப்பு.
ம் இது செம்பியன் வீதி. இதில் கொக்குவில் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று வருது பாருங்க. இப்படியே போனோம்னா அங்காலேயும் ஒரு பெட்ரோல் செட் வரும். வேணே அப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் தள்ளி போக கொக்குவில் நெருக்கி வந்துடுவோம் நாங்கள். அது வந்து ஃபோக்ஸ் jaffna. இதுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கெல்லாம் நல்ல சீனரிகள் இருக்கும். சரி ட்ரைவ் பண்ணுறவன்.
அந்த ஸ்விம்மிங் பூலும் இருக்கும்.
ம் ஃபோக்ஸ் jaffna நல்ல ஒரு ஹோட்டல் உண்டு. சாப்பாடை பற்றி நான் சொல்லலை, அந்த சீனரிகள் நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் சாப்பாடு என்ன மாதிரி என்று. அப்படி நான் ஒன்றும் சொல்லலை. இப்படி நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எவ்வளோ க்ரௌட். ஸ்கூலுக்கு வர்ற நேரம் தானே நல்ல க்ரௌடாக இருக்குது. ஏன் பைக் உதறது?
ஒரு ஆடி பாரு, மெதுவாக அடிப்படைக்கு.
அப்படி அப்படி எங்கால பார்த்தோம்னா கொக்கியில் கொஞ்சம் தாண்டி வேற அடுத்த ஒரு பெட்ரோல் செட். ம் இதை பார்த்தோம்னா ஸ்னோ பைக். அது சி பைக் பண்ண முதல் பார்த்தது.
ஓ, ஆனா இப்ப லங்கன் ரோட்டில் எந்த பெட்ரோல் அடிக்கும்?
லங்கா அந்த தான் பெட்ரோல் அடிக்குது. அப்படி இதில் வந்து சாப்பிட்டு போங்களானே. நம்ம ஊர் பிரியாணி இப்போ பேர் மாற்றிட்டாங்க.
இப்போ மேனிஃபைல தான் வந்துருக்கு.
ஆ ஓகே ஓகே. முதல்ல சாப்பிட்டு போங்கல்ல இருந்தது, பேர் மாற்றிட்டாங்க, வேற வந்துட்டு. எங்காலே வந்து பில்டிங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் கொக்குவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து உப்பு மடம் சந்தி வந்து நாங்கள் வந்து கோண்டாவிலுக்கு போக போகிறோம். ஏன்னா ம் இதில் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு ஒழுங்கா வரும். அதுக்காக திரும்பினோம்னா நாங்கள் மேனிப்பாக்கி போய்க்கொள்ளலாம். தாவடி ஒழுங்குன்னு சொல்கிறது. சுதுமலை அம்மன் கோயில் அதை தாண்டி போகிறது தான். சுதுமலை அம்மன் கோயில் சம்மந்தமான போராட்ட காணொலிகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. இல்லை ஜாட் ஒன்று இதை தயாரிக்கிறோம். பாருங்க, நல்ல க்ரௌடை பாருங்களேன். கொஞ்சம் ஆ ஓ அடுத்தாங்க ஞாபகம் இருக்கு. இது பாருங்க, நிறைய இதுகள் வந்து கொண்டே இருக்குது. இங்கே தான் அந்த தாவடி ஒழுங்கை. இது நாங்கள் நேராக போக போகிறோம். இது நேராக போய் அப்படி உங்களுக்கு வேறு எல்லாத்தையும் வந்து காட்டிக்கொள்கிறோம்.
இதுல சாப்பாடு நல்லது புரியுது.
ஆ க்ரீன்
விலைக்கு ஏற்ற தரம் அப்படி
ஓகே. சாப்பாடு மாதிரியா இருக்குது. நீங்கள் சாப்பாடு டேஸ்ட் அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்கேற்ற தரம்
சிக்கன் பிரியாணி எல்லாம் முந்நூற்றம்பது ரூபான்னு போட்டு போட்டுருக்கோம்.
நிறைய பிரியாணியே கஷ்டம் வரும்.
ஆ ஓகே. ஆ இதில் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
ஆனா விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
என்ன பெரிய வெஹிக்கிள் கேஸ் அதில் சர்வீஸ்கள் இருக்குது. அடுத்தது மருதம் ஹோட்டலான் இருக்குது பாருங்க. இந்த நிறைய இதுகள் கராச்சிகள் அதுகள் எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் கதைச்சு கதைச்சு உப்பு மடம் சந்திக்கு வந்துட்டோம். என்ன உப்புமடம் சந்திக்கு வந்து வந்துட்டோம். இதில் வந்து நோர்வே சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல,
நிறைய பிரான்ச் இருக்கு.
ம் அது நிறைய பிரான்ச் இருக்கு. இது முன்னுக்கு வந்து சில்வா அண்ட் கோ அது என்ன நிறைய இருக்குது. அப்படியே எதிராக பார்த்தோம்னா நார்த் வே ஃபேமிலி மார்ட் இருக்கு பாருங்க.
இதால போனால் கோண்டாயில் Kondavil railway railway station
ரெண்டு அரச மரம் இருக்கு. இதால போனா கோண்டாவில் சந்திக்க போகலாம் என்ன. ம் அப்படி எங்களை பார்த்தோம்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. அப்படியே வந்தோம்னா நாங்கள் இனி வந்து எங்க கால் வச்சுட்டோம்டா, சி கால் வைக்கல பைக்கின சில்ல வச்சுட்டோம்டா கோண்டாவிலுக்கு என்ன, கோண்டாவிலுக்கு வந்துட்டோம் பாருங்க.
ஃபேமஸ் ஜூஸ் கடை.
ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று வருதுண்ணே.
புது போர்ட் போட்டிருக்கேன்.
ம் ஆரஞ்சு வந்து நல்ல ஒரு இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக போய் கொண்டு இருக்குது. இதே மழை சீசன் வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
சில புது பொதுவாக யோசிக்கணும், அங்கே ஒரே ஜூஸ் மட்டும்தான் இருக்கும்.
ம் வேறு இதில் ஒரு பால் பண்ணை இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆரஞ்சு ஜூஸ்ன்ற பேர் தான், வேறு பேரும் போடுங்க. Fresh juice bar, orange fresh juice bar இதெல்லாம் இருக்கு பாருங்க.
Bar orange fresh juice bar fridge இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு
இது வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். நீங்கள் இதை அந்த சைடில் சும்மா ரோட் சைடில் வச்சு வைக்கிறேன். நாளைக்கு எங்கே வைக்கணுமோ தெரியாது.
ஃபேமஸ் வெட்டினரி ஆக்களுக்கும் இதே பேர் தான்.
ஓகே, இதில் வந்து நொதோன் அனிமல் கிளினிக். இங்கே வந்து நாங்கள் அனிமல் கிளினிக்கு வந்து கொண்டுடலாம் மாதிரி தேவையான நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது போனோம்னா மை பீஸா வருதுதானே. நாங்கள் கோண்டாவில் நிற்கிறோம். கோண்டாவில் போய் நீ என்ன போகணும்? நாங்கள் மருதாமலம் போகணும்டா, இணுவில் போய் போகணும் என்ன.
இணுவில்
my பீஸா பாருங்க. இதே பார்த்தோம்னா ஒரு இது தளவாட கடைகள் அது எல்லாமே வருது.
ரெண்டா ஆசுமாத்த பிரச்சனை இருக்கு.
ம் இதனால் நேராக போகிற பாதையை வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வேறு எதுவும் பார்க்கணும்னா நீங்களும் கமெண்ட்ல கேட்டுக்கொண்டீங்கன்னா அதுலேயும் வந்து வருங்காலத்தில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாதைகளும் என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லிக்கொள்ளுங்க. இதுல நிறைய மாற்றங்கள் இருக்கும். என்ன இப்போ என்ன மாதிரி இருந்தான்னு கேட்கிறேன் என்றால் நிறைய மாற்றங்கள் நீங்கள் அப்பயே பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். இணுவை சைவ உணவகம் ஒன்று இருக்குது. பாருங்க, இதுல சோலார் கம்பெனி ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து ஏகப்பட்டது வந்து வருது பாருங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
பஸ் ஸ்டாண்ட்
பஸ் ஸ்டாண்ட், இது அந்த நிறைய கடைகள், நிறைய அஹ், ஆய்வு கூடங்கள், கடைகள், வெதுப்பகங்கள் எல்லாமே வருது. ஹார்ட்வேர் வருது பாருங்க. இதுல வந்து ஹார்ட்வேர் இருக்குது. ஓகே, இதுல வந்து ஒரு தளவாட கடை ஒன்று இருக்கு பாருங்க. நவரத்னம் என்ன?
ஃபேமஸ் இதுக்கு.
ம் இணுவிலுக்கு நீங்களே அது இந்த பிரான்ச் என்ன இப்படி பாருங்க. இப்போ நாங்கள் இணுவிலுக்கு வந்துட்டோமோ? ஓ போர்டர் என்ன?
போர்டர் ஒன்றும் போர்டர்
இந்த இணுவில் கந்தசாமி கோயில் ஒழுங்கா வருது. இணுவிலுக்கு வந்துட்டோம். இதில் குடிநீராம் வேற கடைகள் எல்லாமே பார்த்து கொண்டு போகிறோம். இதில் வந்து ஒரு ஒழுங்கை ஒன்று வரும். இதுதான் இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு போகிற ஒழுங்கையாக இருக்கும். இதுல வந்து ஒரு வளை ஒன்று காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்கு பாருங்க. இதான் இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு போகிறாங்க. நல்ல ஒரு ஃபேமஸ் கோயில். அதாவது வந்து உலகப்பெரு மஞ்சம் இருக்கிற கோயில். காங்கேயன் வெதுப்பகம். இது வந்து ஊறிப்பட்ட இதுகள் வந்து வந்து கொண்டு தான் இருக்குது. இங்கே ஹார்ட்வேர் பெயின் கடை இருக்குது. அதுக்கு மொஃபர்ஸ் போய் கொண்டு இருக்குது பெயின் கடைக்கு. அண்ணா காரை நிப்பாட்டுங்க. ஆ thank you அண்ணா.
கேட்காத ஒரு கார் கண்ணாடி ஓடி இருக்குது. இதனால மரக்கடை இருக்குது. இப்படி வந்து போக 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 நிறைய இதில் கராஜ் என்ன? ஆ இது கராஜ் இருக்குது, பைக் கராஜ் பாருங்க. இங்கே சும்மா மரக்கடி கடைகள் அது எல்லாமே வந்து ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் இணிவிலுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இணிவிலுக்குள்ள வந்தோம்னா அடுத்து நாங்கள் தம்ஸ் அப் அதுவும் இப்போ கிட்டத்தட்ட காணொலி போட்டிருந்தாங்க. நிறைய கடைகள் வந்து காட்டியிருப்போம். இதில் ஒரு ஸ்கூல் ஒன்று வருது, சைவ மகஜனா மண்டபமா இணுவில் மத்திய கல்லூரி இதில் இருக்கு பாருங்க.
மத்திய
அது ஸ்கூல் விட்டு ஓ
இந்து காலேஜில் உள்ளுக்க வரும். ஒழுங்கே வரும்.
இதுலேயும் வந்து கடை தொகுதி யாக்க கடை தொகுதிகள் இருக்கு.
முழு பில்டிங்கை பார்த்து
ம் இதில் பாருங்க சேல்ஸ் கடை மாதிரி போட்டிருக்கிறோம். இது வந்து பியூட்டி பார்லர் அது வந்து நிறைய பேர் இங்கே. இதில் ஒரு கடை கட்டடம் இருக்குது பாருங்க. இது சின்ன ப்ரீ ஸ்கூல்.
இதுக்கு கொஞ்சம் இதாக
ம் இதுக்கு கொஞ்சம் சனங்க மாட்டம் குறைஞ்சிட்டு அதுக்கு நல்ல கொக்கு விழாக்களுக்கெல்லாம் நல்ல பரபரப்பாக இருந்த கோண்டா உப்பு குடஞ்சாந்தி எல்லாம் ம் கொஞ்சம் குறைஞ்சிட்டீங்களா.
இடையில கொஞ்சம்
இந்த இதில் குறைஞ்சி வேறு செம்மையாக இருக்குது. அம்மன் கோயில் ஒன்று காட்டியிருக்கணும்.
இடையில வீடு
ஆ இணைவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் இணைவில் சுற்றி காட்டி அப்போ தான் கட்டுப்பாடு ஒன்று இருந்தது. அதில் ரோட்லேயும் வந்து சின்ன சின்ன கோயில் இருக்குது. இதுல எல்லாம் பொங்கல் எல்லாம் செய்கிற சில நேரம் வந்து விழாக்களுக்கு. இப்படி இங்கே போனோம் வந்தால் மெக்கிலி ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன இது ஒன்றுக்கு தானே வருவேனே. இது ப்ரைவேட்டா கவர்மெண்ட்டா? ப்ரைவேட் மாதிரி தான் கிடக்கு பார்த்தா. இல்லை சர்ச் ஒன்று இருக்கு பாருங்க.
மேனிப்பே வேற என்னங்க கிரீன் மெமோரியல்.
ம் இணுவில் மத்திய பேருந்து திரைப்படமா. அப்படி அதில் வந்து ஹெச்என்பி ஏடிஎம் இருக்குது அந்த மெக்லியோட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே. அந்த பக்கத்தில் ஏடிஎம் இருக்கிற சில நேரம் ப்ரைவேட்டாக இருக்கு.
என் பேரும் இது இல்லை, கிரீன் மெமோரியல்.
ஆ ம் இதில் ஒரு ஜூஸ் கடை ஒன்று வருது. இது கொஞ்சம் தூரம் போய் இப்போ இணுவில் பழைய தியேட்டர் வர போது அதுக்கு அப்படியே நேர் எதிர பார்த்தோம்னா தம்ஸ் அப் ஸ்டோர் இருக்கும்.
போடுவாங்க.
ஆ அப்படியே பார்த்தோம்னா தம்ஸ் அப் ஸ்டோர் இருக்கும். போகணுவாங்க நேராக பாருங்க இணுவில் பழைய தியேட்டர். அதுக்கு எதிர நேர் எதிர பார்த்தோம்னா Thums Up store, online store. நாங்கள் இப்போ கிட்ட நாளை போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, தம்ஸ் அப்பில் வந்து ஒரு பொருள் ஒன்று பார்க்க வந்து நாங்கள் பார்த்துட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் இதில் வந்து மருதா மரம் வந்துடும். அந்த காணொலி நானும் வந்து நிறைவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன்.
என்னடா இருக்கு
இதில் என்னது பயறு, இங்கே அதை பயறு ஃபுல்லாக வச்சுக்கணும் பாருங்க. ஃபுல்லாக வந்து பயறு. அதில் வந்து இணுவில் வந்து அந்த ஒரு சீசனில் வந்து கோயிலுக்கு ஒரு ஃபேமஸான இடம் பாருங்க. இதில் கடைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். என்ன இதே காடிகள் இதில் வந்து
குறைஞ்சு சுண்ணாத்துல சும்மா
இங்கே பார்த்தோம்னா பூங்கன்றுகள் இருக்குது பாருங்க. பூங்கன்றுகள் விற்கிற இடம். இப்போ நாங்கள் மருதான இப்போ அங்கால வந்து உங்களுக்கு மருதாமடத்துக்கு அங்கால வந்து தேவை என்றால் நீங்கள் காட்டிக்கொள்ளணும் என்றால் கே கே வரைக்கும் நீங்கள் கொமெண்டில் போட்டீங்கன்னா நான் அதை வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து சின்ன சின்ன கடைகள் வருது.
கனகாம்பரம், சுண்ணாம்பு, நல்லாகம், தெல்லிப்பழை
ம் அதுகள் இருக்கும். அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையான அந்த வீடியோ வந்து நான் காட்டுறேன். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன் வேணே.
வெள்ளையாகி
ஏன்னா அதில் பெயிண்டுகள் கலந்து இருந்தது, அதில் வந்து பெயிண்டுகள் சீர் பண்ணி நினைக்கிறேன். இதில் விறகு காலை ஒன்று இருக்குது, மரக்காலை ஒன்று. விறகுகள் விற்கணும். விறகுகள் தான் தேடி கொண்டு வந்தேன்னா வாரம் வாங்க வருவான் இருக்கா. இதில் வந்து பிரேஸாக வைத்து வாங்கியிருக்கான். இதில் ஒரு கடை ஒன்று, உடுப்பு கடை ஒன்று இருக்குது. பெரிய பில்டிங் ஒன்று கட்டப்படுது, பெரிய மோல் மாதிரி ஒரு பில்டிங் ஒன்று கட்டப்படுது. இதில் பார்த்தோம்னா பாருங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பெயிண்ட் அடிப்பு நடக்குது. இப்போ இதில் பார்த்தோம்னா மருதாமடம் சந்தை இதுக்குள்ள வந்து பாருங்க, இதெல்லாம் ஆட்கள் எல்லாம் குறைவாக இருக்குது. சுற்றி கடை தொகுதிகள் இருக்குது. முன்னுக்கே வந்து மருதாமடம் பெட்ரோல் செட் இருக்குது. இது நேராக போனோம்னா சுண்ணாத்து போய்க்கொள்ளலாம். எங்களை வெள்ளப்பக்கம் போனோம்னா நாங்கள் உடும்புராய் பக்கம் போய்க்கொள்ளலாம். நாங்கள் இடப்பக்கம் திரும்ப போகிறோம் சந்தியால். இடப்பக்கம் திரும்பினா நாங்கள் உடுவில் போய் சங்குவேலிக்கால வந்து வீட்டை போய்க்கொள்ள வேண்டிய இருக்கும். இதில் வந்து கடை தொகுதியில் வந்து காட்டுறோம் பாருங்க. நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. இது வந்து நிறைய இருக்கு பாருங்க.
வந்த வாசல்
இது சந்தை, இந்த வாசல், ஒரு நிறைய வாசல் இருக்கு இங்கால பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இன்னைக்கு கொஞ்சத்துல வந்து உடுவிலுக்கு போயிடுவோம். இதில் வந்து நான் காணொலியை இன்டர்வியூ சொல்ல நினைக்கிறேன். இதில் டிப்பர் நிற்கிறேன், டிப்பர் நிற்கிறேன்.
யார்கிட்ட
ம் டிப்பர் நிறைய நிற்கிது. வந்த நாளைக்கு அந்த கோயிலில் அந்த பொருட்களை ஏற்றி அந்த நிற்கிது போல.
டம்புல
ம்
நீரா வலிக்கு
அதான் இதில் போனால் ஒரு ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் கிளினிக் மாதிரி ஹாஸ்பிட்டல் வரும் நினைக்கிறேன்.
அஜன் அட்லாண்ட் அட்லாண்ட்
அட்லாண்டா ஹாஸ்பிட்டல் பாருங்க இது.
ஹோட்டல்.
ம் ஓகே, நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்களா எந்த மாதிரி இருந்தான்னு பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி உங்களுக்கும் வேறு எதுவும் வீதிகள் காட்டணும், இல்லை ஊர்கள் சுற்றி காட்டணும்னா நீங்கள் வந்து தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். அதில் வந்து சுற்றி காட்டுவோம். ஏன்னா நிறைய ஊர்கள் ஏற்கனவே சுற்றி காட்டிட்டேன். திருப்பி வந்து பார்க்கணும்னு சொன்னால் வந்து காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கும். நிறைய வந்து இந்த சேனல்லையும் தேடி பார்த்தீங்கன்னா நிறைய இதுகள் வந்து இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த காணொலி இந்த காலை பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம jaffna Dhanush Karan Explore சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.